பண்ணேன். இன்றைக்கி நம்ம வந்து 15 Pro Max வந்து வாங்கணும். அண்ட் பழைய XS Max விற்றுட்டு ஒரு புது ஃபோன் எடுக்கணுன்ட்டு மிச்ச நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ எடுக்கிறத வந்து நல்ல ஃபோனாகவே எடுத்துருவோம். இதுக்கு போகிற வாரதெல்லாம் வந்து டைப் சி தான். ஸோ இனி வந்து டைப் சிலேயே அப்படியே மூவ் ஆகுறதால நம்ம 15 Pro Max எடுக்கிறது தான் வந்து சரியான சாய்ஸ் மாதிரி தோணுச்சு. ஸோ இது நாள் வெயிட் பண்ணிட்டு ரொம்ப நாளைக்கு போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு புது ஃபோன் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். 15 Pro Max வாங்க போறீங்கன்னு சொன்னால், ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது ஒன் மந்த் ரிவ்யூ, அடுத்தடுத்த ரிவ்யூ எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனுவின் ரிவ்யூ வந்து கட்டாயம் வந்து நான் உங்களுக்கு தரேன். இது வந்து எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப பேசாமல் வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட லைஃப்பில் ஒரு அன்பாக்ஸ் வீடியோ.
தட்ரா கோவிந்தம்மாவால கோவிந்த மங்குரல்லவால.
அடங்கொம்மால.
அதை விடுங்க, இதை பாருங்கன்னு அங்க பாருங்க.
அப்படி
உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே குறுகி குறுகி போன.
ஃபஸ்ட் டைம் ஆன் ஆகுது ஃபோன். அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து ரெண்டு பக்கமும் டைப் சி கேபிள் தந்துக்கிறாங்க. மற்ற வளமையாக தெரியும் தானே, அதுக்குள்ளே என்ன வச்சுப்பானோண்டு ஸ்டிக்கர்ஸ் வச்சுக்கிறானோ. நெக்ஸ்ட் உண்மையுமே சொல்ல போனால் வெயிட்டே இல்லை ஃபோன். ஃபுல்லாக வந்து டைட்டேனியம் மெட்டீரியல். ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 மந்தில் உங்களுக்கு ரிவ்யூவை நான் சொல்கிறேன் எப்படி இது அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இங்கிலீஷ். ஸோ எங்களோட கண்ட்ரி வந்து setup without another device needs to active your phone. கொஞ்சம் டைம் ஒன்று எடுக்கும் ஆக்டிவ் ஆகிறதுக்கு. வந்து vlog பண்ண போகிறோம். ஸோ ஒரு டெமோக்கு வந்து நம்ம செஞ்சு போவோம். Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், எப்படி வீடியோ குவாலிட்டி அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ பின்னுக்கெல்லாம் வந்து நமக்கு பிளர் அப்படி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அது வந்து DSLR கேமராவில் தான் வரும். பட் வந்து ஐஃபோன்லேயே அந்த ஆப்ஷன் கொடுத்திக்கிட்டு வந்து நம்மள மாதிரி ஒரு வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ்க்கு வந்து இது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், நியூ ஐஃபோனை அன்பாக்ஸ் பண்ணிட்டு, ஸோ அதை வந்து எல்லா செட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வச்சுக்கிறேன். வர வர அப்டேட்டோ என்ன மாதிரி இது போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இடையில இடையில வந்து 15 Pro Max வந்து ஒரு இது மாதிரி வீடியோ வந்து கண்டினியூவாக போட்டுக்கிட்டே வரேன். சரியா? அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye, take care, love you.